சிவாய நம. தந்திரம் 8, பாடல் 2362. அறிவு அறிவு என்று அங்கு அரற்றும் உலகம் அறிவு அறியாமை யாரும் அறியார். அறிவு அறியாமை கடந்த அறிவினால் அறிவு அறியாமை அழகியவாறே. இந்த உலகத்தில் வந்து அதுவும் இந்த ஜென்ரேஷனில் வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு வந்து நிறைய விஷயம் இருக்குது. கற்றுக்கணுன்னு நம்ம ஆசைப்பட்டாலும் அதை ரொம்ப எளிமையாக கற்றுக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. கூகுளில் வந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம டைப் பண்ணால் முதல்ல நம்ம ரொம்ப நிறையா வெப் பேஜஸை வந்து தேடணும்னு கூட அவசியம் இல்லை. ஆரம்பத்திலே வந்து 4 வரியில் நம்ம என்ன தேடுறோமோ அதுக்கான பதிலை வந்து ரொம்ப எளிமையாக நமக்கு புரிகிற மாதிரி கொடுத்துரும். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு சயின்ஸ் கற்றுக்கணுமோ, மேக்ஸ் கற்றுக்கணுமோ, பயாலஜி கற்றுக்கணுமோ, அதை பற்றி நமக்கு பேசிக் கூட தெரியல, நமக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, நம்மளாம் எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலையை கூட இப்போ மாற்றிடுச்சு. யூடியூப்பில் பார்த்தா யார் வேணாலும் எதை வேணால் கற்றுக்கலாம், பேசிக்லேருந்து அவ்வளோ அழகாக சொல்லித்தர்றாங்க. அது மாதிரி நம்ம அறிவை வளர்க்குறதுக்காக நம்ம நிறைய மெனக்கெடுறோம். இப்போது பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி வந்து நம்ம நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும், நாலேஜ் கெயின் பண்ணணுங்கிறதுக்காக இங்கே தேடுறோம், அங்கே தேடுறோம், இந்த கிளாஸ் போகிறோம், அந்த கிளாஸ் போடுறோம், நிறைய அறிவுக்காக வந்து நம்ம மெனக்கெட்டுட்டே இருக்கோம். ஆனால் இந்த பாடலில் வந்துட்டு திருமூலர் வந்து சொல்கிறாங்க, அறிவு அறியாமை யாரும் அறியார்னு. எது அறிவு எது அறியாமைன்னு கூட வந்து யாருக்கும் வந்து தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அடுத்த வரி ஒன்று வருது, அறிவு அறியாமை கடந்த அறிவினால் அப்படின்னு. இங்கே அறியாமைங்கிறப்போ வந்துட்டு மனிதர்களுக்கு வந்து ஒரு 6 தேவையில்லாத குணங்கள் ஒன்று இருக்குது. காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். காமம்னா வந்து பேராசை, கோபம்னா சினம், லோபம்னா வந்து கருமித்தனம், மோகம்ங்கிறது வந்து அதிகமான பற்றுதலை குறிக்குது, மதம்ங்கிறது வந்து உயர்வு தாழ்வு, மாச்சரியம்னா பகைமை, பொறாமை, இது மாதிரி குறிக்குது. இந்த 6 குணங்களும் வந்து அறியாமைக்கான குணங்கள். இது ப்ளஸ் வந்து அறிவும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதில் வந்து பதிஞானம், பசு ஞானம், பாச ஞானம்னு 3 வகையான அறிவு இருக்குது. உங்களுக்கு பதி, பசு, பாசம்னா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பதினா இறைவன், பசுனா உயிர்கள், பாசம்னா ஆணவம். பசு ஞானம் அப்படின்னு பார்த்தோன்னா பசுவுக்கு வந்துட்டு உயிர்களுக்கு வந்து சுய அறிவு வந்து கிடையாது. ஒன்று வந்து அதோட அறிவை வந்து அது இறைவன்கிட்டருந்து பெறும், பதிஞானத்திலேருந்து வந்து அது எடுத்துக்கும். பதிஞானத்தில் எடுத்தால் இறையருள் மூலமாக நல்ல நல்ல ஞானம், உண்மை ஞானம் வந்து அவங்களுக்கு விளங்க போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இந்த பாசத்துக்கிட்டேருந்து ஞானத்தை வந்து அது எடுத்துக்கும். பாச ஞானங்கிறது வந்து நம்ம இந்த புக்ஸில், இந்த யூடியூப்பில் நம்மளுடைய ஐம்புலன்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள், இதெல்லாம் வந்துட்டு பாச ஞானம். இந்த பசு வந்து இது 2 மூலமாக தான் வந்துட்டு அதோட ஞானத்தை வந்து டெவலப் பண்ணிக்கும்.
இந்த அறிவு அறியாமை இது ரெண்டத்தையும் கடந்து பதி அறிவால் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு வந்து உண்மையான ஞானம் கிடைக்கும். இந்த பசு ஞானமும் நமக்கு பசு பாச ஞானமும் நமக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. இந்த 6 அறியாமைக்கான குணங்கள்னாலையும் வந்து நமக்கு பிரயோஜனம் கிடையாது. இது எல்லாத்தையும் நம்ம கடந்தாதான் பதிஞானம் வந்துட்டு நமக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த ஆன்மா வந்துட்டு உண்மையான இறை அருளை வந்து இறை ஞானத்தை வந்து பெற முடியும். அப்படி அந்த ஆன்மா வந்து ஞானம் பெற்றதுக்கப்புறம் வந்து அது யோசிக்குமா, ஐயோ இவ்வளோ நாள் இதை தெரியாமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, தேவையில்லாமல் இந்த மாயைக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு அந்த ஆன்மா வந்து அதோட நிலைமையை நினச்சி அதுவே வந்து சிரிச்சுக்கும் அப்படின்னு திருமூலர் வந்து இந்த பாடலில் வந்து சொல்கிறாரு. இப்போ வந்துட்டு திருமூலர் வந்து இந்த பதிஞானத்தை அடையிற நிறைய டிப்ஸு, நிறையா மெத்தட்ஸ் வந்து இந்த திருமந்திரத்தில் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. நமக்கு வந்து நம்மள நிறைய பேருக்கு வந்து இது நிறையா புதுசாக இருக்கும், குழப்பமாக இருக்கும், இதெல்லாம் உண்மையா இல்லை நல்லா அடித்து விடுறாங்களா பொய்யான்னு கூட நமக்கு தோணும். ஏன்னா வந்துட்டு நமக்கு பல நூற்றாண்டுகளாக வந்துட்டு நம்ம பெரியவங்க வந்து பக்தி மார்க்கம் மட்டும்தான் அப்படின்னு நமக்கு வந்து எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. நமக்கு கோயிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், வீட்டில் விளக்கேற்றணும், பாட்டு படிக்கணும், அவ்வளோதான் நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பே வந்து நம்ம போகல. நம்ம வீடுங்கள்லேயும் வந்து இந்த திருமந்திரம் இது மாதிரி நிறையா நூட்கள் வந்து நம்ம வச்சுருப்போம். அதையும் பூஜை ரூமில் ஒரு ஓரமாக வச்சு அதுக்கும் பூ போட்டு அதையும் நம்ம சாமி கும்பிட்டே நம்ம வந்து பழகிட்டோம். ஆனால் இப்போ வந்து நமக்கு இது மாற்றத்திற்கான காலம்னு நினைக்கிறேன். அதனால் நம்மளும் நம்மளுடைய ரெகுலர் வழிபாடுகளோடு சேர்த்து அடுத்த ஒரு ஸ்டெப்பாக வந்து நம்ம ஸ்டெப் வந்து நம்ம எடுத்து வைக்கணும். எவ்வளோ நாள் தான் நம்ம ABCD மட்டுமே கற்றுக்கிட்டு இருக்க முடியும்? அடுத்தடுத்து படிக்க வேணாமா? அதனால் இந்த பக்தி மார்க்கத்தோடு சேர்த்து அடுத்த மார்க்கங்களான கிரியா மார்க்கம், இந்த யோக மார்க்கத்தையும் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அதில் வந்து நமக்கு தியானம்ங்கிறது வந்து ரொம்ப எளிமையான ஒரு வழி தான். அது ஒரு 15 நிமிஷம் நமக்குன்னு நம்ம ஆன்ம முன்னேற்றத்திற்காக நம்ம செலவிடலாம். அதுவும் உங்களுக்கு தியானம் கஷ்டமாக இருந்தால் நாம ஜபம் 15 நிமிஷம் கண்ணை மூடி வந்துட்டு நாம ஜபம் சொல்லுங்கள். மன ஒருமைப்பாடு வந்து நமக்கு வளர்த்துக்கிட்டோன்னா நமக்காக தான், நம்மளுடைய இறைவனை நம்ம அடையிறதுக்காக தான் நம்ம இவ்வளவும் மெனக்கெடுறோம். இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம எல்லோரும். நன்றி.